Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Vitamin C சத்து நிறைஞ்ச nellikai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு Nellikai எடுத்திருக்கேங்க. இதை விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கருப்புளுந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, வரமிளகா ரெண்டு, ஒரு பெரிய சைஸ் ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நெல்லிக்காயோட துவர்ப்பு சுவையெல்லாம் போகும். Nellikai நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க, போதும், எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கடலப்பருப்பு கருப்புளுந்து சேர்த்து வணக்கிக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா சவந்து வரட்டும், அது வரைக்கும் வணக்கிக்கலாம். நல்லா சவந்துருச்சு. இப்போ வரமிளகா, இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு, போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்திக்கோங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். துருவி வச்ச தேங்காய் இருக்குது, அதை சேர்த்திக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சுருந்த நெல்லிக்காயும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். துவையலுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அதுக்கு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகுளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நம்ம துவையலை கொட்டிடலாம். நம்ம nellikai thuvaiyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.